எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தடைகள் தடங்கல்கள் ஏற்படுவது இயல்பு. அந்த தடைகளை உடனடியாக கவனத்திற்கு கொண்டு வந்து அதை சரி செய்கின்ற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கின்றது. உறவுக்கு கை கொடுப்பவர்கள், உரிமைக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருப்பவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வரும் துணை முதலமைச்சர் அவர்களும் அதிலிருந்து என்னாலும் பின்வாங்க மாட்டார்கள்.
இயேசுநாதரை விட திருவள்ளுவர் முப்பத்தோரு வருஷம் முந்தையவர் என்பதை கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது ஏற்றுக்கொண்டார். அப்பதான் திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு ஒரு கான்செப்டை உருவாக்குனாங்க. ஏன் இயேசு கிறிஸ்துவே திருவள்ளுவருக்கு அப்புறம் முப்பத்தோரு வருஷம் கழிச்சு பிறந்தவர் என்பது உண்மையானால், செயின்ட் தாமஸை பார்த்து தான் திருக்குறள் எழுதினாரு திருவள்ளுவர் என்பது எவ்வளவு பெரிய கட்டுக்கதை. இது ஸ்டாலின் ஆமான்னு கேட்டுட்டு இருக்கிறாரே, வெக்கமா இல்லையா? திமுக வெக்கமா இல்ல? திமுக காரன்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இல்ல? எப்படி நீ வெக்கம் வரும் உனக்கு? உங்க முன்னாடி முன்னோடி ஈவே ராமசாமி நாயுடு தான் சொன்னார்ல, திருக்குறள் தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னு சொன்னாரு. அவர் தந்தைன்னு கொண்டாடுறோம் தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டு மக்களுக்கு வெக்கம் இல்ல. துக்ளக் ஷோ சொல்வார்ல, யாருக்கும் வெட்கம் இல்லை, அப்பன் தவறு பிள்ளைக்கு தெரிந்தால் அவனுக்கும் வெட்கம் இல்லை, அத்தனை பேரையும் படைத்தானே அந்த சிவனுக்கும் வெட்கம் இல்லை. அது மாதிரி யாருக்கும் வெட்கம் இல்லை. சிலப்பதிகாரத்தை, கம்பராமாயணத்தை, திருக்குறளை, நம்ம நாட்டினுடைய போற்றுதலுக்குரிய தமிழ் அறிஞர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை அர்ச்சிச்சாங்க அவங்க எல்லாம். அதனுடைய விளைவைத்தான் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில், வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. அதனாலதான் இவன் திருக்குறளை கை வைக்கிறாங்க. ஏன் இப்படி திருக்குறள் மேல குறி வைக்கிறாங்க? காரணம் என்ன தெரியுமா? பொதுவா எல்லாருக்கும் ஆக நல்லவனாக இருந்துட்டு போகணும்னு வள்ளுவர் நினைச்சதுதான் காரணம் நினைக்கிறேன். இதே திருக்குறள்ல தாமரை கண்ணான் உலகுன்னு வருது. தாமரை கண்ணான் யாரு? நம்ம ஸ்ரீதேவி மூதேவின்னு சொல்றோம். மூதேவியை பத்தி சொல்றார் திருக்குறள்ல. அப்ப அதுவும் கிறிஸ்தவத்துல இருக்குதா? இந்திரனை பத்தி சொல்றாரு, இந்திரனின் சால பரிந்துன்னு சொல்றாரு திருவள்ளுவர் சொல்றாரு. வாமன அவதாரத்தை பத்தி சொல்றாரு திருக்குறள்ல இருக்கு. ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்துன்னு சொல்றாரு. இது திரு இது வந்து விவிலியம், அது இது கிறிஸ்தவ கருத்தா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் சொல்றாரு திருவள்ளுவர். ஒரு தடவை ஜெயகாந்தன் எழுத்தாளர் சொன்னாரு, இந்த மார்க்ஸ் எழுதின தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை எல்லாம் நம்ம இந்தியா பூரா அச்சடிச்செல்லாம் கொடுக்க வேண்டாயா, இந்த தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்துல என்ன இருக்கு அப்படின்றதுக்கு அந்த முகப்புல அட்டையில ஒரே ஒரு திருக்குறள் எழுதிப்படு, அதுக்கப்புறம் தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை உள்ள திறந்து படிக்க வேண்டியதில்லை. என்ன படிக்கணும்? என்ன திருக்குறள்? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்த ஒற்றுள் எல்லாம் தழை. இந்த ஒரு திருக்குறளை அச்சடிச்சு கொடுத்துரு, தாஸ் கேபிட்டலை வேண்டான்னு சொன்னாரு. உணவை பகிர்ந்து கொள்வது என்பது இந்துத்துவ பண்பாடு.
அன்னம்பகு குர்வீதா அப்படின்னு சமஸ்கிருதத்துல சொல்றாங்க. உணவை பகிர்ந்து கொள்ளணும். நீங்க பகவத்கீதையில மாத்திரம் தனியாக சாப்பிடுவது பாவம்னு எண்பது இடத்துல வருது. எண்பது இடத்துல வருது. நீ தனியா சாப்பிட்டேன்னா அது பாவம். எல்லாரோடையும் சேர்ந்து தான் சாப்பிடணும். காக்காய்க்காவது சோறு வச்சுட்டு தான் சாப்பிடணும், எறும்புக்காவது போட்டுட்டு தான் சாப்பிடணும், சொந்த பந்தங்களோட சேர்ந்து தான் சாப்பிடணும். உண்டிக்கழகு விருந்தோடு உண்ணல் தான் அப்படி சொல்லுது. எந்த கிறிஸ்தவ எந்த கிறிஸ்தவ வேல்யூ அப்படி சொல்லப்பட்டிருக்கு? உணவை பகிர்ந்து சாப்பிடு என்கிற வேல்யூ உலகத்துல எந்த நாட்டுல இருக்கு? அமெரிக்காவுக்கு போங்க சாப்பிடுன்னு சொல்லுவானா? அரேபிய நாட்டுக்கு போங்க வீட்டுக்கு போனா சாப்பிடுன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். சாப்பிடுறேன்னு சொன்னா கோவிச்சுக்குவான். இந்தியாவுல மாத்திரம்தான் சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். இதுதான் இந்துத்துவ பண்பாடு. உண்டு கெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது உறவு அப்படின்னு சொல்லுவான். சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். ஒண்ணுமில்லாதவனா கூட இருப்பான். ஆனா வீட்டுல போய் நீங்க சாப்பிட்டீங்கன்னா சந்தோஷப்படுவான். அப்படி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். உண்டாலம்மை உலகம். புறநானூர்ல சொல்றோம்ல, இந்திரர் அமிர்தம் இயைவதாயினும் தமியர் உண்ணர். இந்திரனே அமிர்தம் கொடுத்து இதை சாப்பிட்டா நீ சாகவே மாட்டடா, உனக்கு நீடித்த வாழ்வு அமர வாழ்வு அப்படி சொன்னா கூட அந்த அமிர்தத்தை எடுத்துக்கிட்டு இப்படியே பாப்பானா, நான் மட்டுமா சாப்பிடுறது, யாராவது ஒருத்தரோட சேர்ந்து சாப்பிடுவோமே நினைப்பானா. இவனுக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும்ல, இவன் மட்டும் வாழ்ந்து என்ன பண்றது? இந்திரர் அமிர்தம் வாயினும் தமியர் உண்ணர். இது இல்ல இந்துத்துவ பண்பாடு. இதைத்தான் நாம சொல்லியிருக்கோம், திரும்ப திரும்ப வேற வேற வார்த்தைகளை சொல்லியிருக்கோம். இதையெல்லாம் திட்டம் போட்டு அழிப்பதற்கு சிலர் முயற்சி செய்கிறார்கள். அதற்கு தமிழ்நாட்டில் சில அரசியல்வாதிகள் முயற்சிக்கிறாங்க. வழக்கமா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு பிரியாணி பிடிக்கும்னு எனக்கு தெரியும், எங்க இருந்தெல்லாம் பிரியாணி வரும்னு. இப்பதான் கேக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரியாணி கேக்கும் படுத்துற பாடு இருக்க, விதவிதமான கேக் சாப்பிடுறாங்க, விதவிதமா பிரியாணி சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க. ஆனால் அதற்கு நீங்கள் காவு கொடுப்பது திருவள்ளுவராக இருக்கணும், திருக்குறளையா காவு கொடுக்கணும். இது தவறு. ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னு சொன்னா, இந்து மதத்திற்கும் மற்ற மதங்களுக்கும் அடிப்படையில வேறுபாடு உண்டு. இப்ப மேடையில சுவாமிஜி இருக்கார். இவரது வாழ்க்கை யாருக்கு? ஒரு இந்துவை இந்துவாக வாழ வைப்பதற்காக சாமிஜி இருக்கார். ஒரு இந்துவை இந்துவின் பெருமை தெரிந்து கொள்வதற்காக சாமிஜி இருக்கிறார். ஆனால் இதுவே மற்ற மதங்கள் என்ன, அவங்களும் ஒரு இந்துவை அவங்க மதத்துக்கு கொண்டு போறதுக்கு தான் அவங்க அப்படி இருக்காங்க. ஒரு சர்வ மத உரையாடலை நான் கேட்டேன், எல்லா மதமும் இருந்தாங்க. குறிப்பா கிறிஸ்தவ பாதிரியார்கள் இருந்த அந்த உரையாடல்ல நான் கேட்டேன், எல்லா மொழிகளிலும் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பகவத்கீதை புத்தகம் அச்சடிக்கப்படுகிறது இந்தியாவுல. தமிழ்ல, தெலுங்குல, மலையாளத்துல, ஹிந்தியில ஆயிரக்கணக்கில் கீதை புத்தகம் அச்சடிக்கிறோம், இந்துக்களுக்காக அச்சடிக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் எல்லா மொழிகளிலும் லட்சக்கணக்கில் பைபிள் புத்தகம் அச்சடிக்கிறோம், அதுவும் இந்துக்களுக்காக தான் அச்சடிக்கிறோம். இது என்னையா சமய சார்பற்ற தன்மை? இந்த நாட்டுல பைபிள் அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான், கீதை அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான். இப்படிப்பட்ட ஒரு சமய சார்பற்ற தன்மையை பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் பாசிட்டிவ் செகுலரிசம். இதை சொன்னா வகுப்புவாதிங்கிறான்.
எல்லா மதத்தையும் சமமாக நடத்து என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி வகுப்புவாத கட்சி. ஒவ்வொரு மதத்திற்கும் சலுகை கொடு, உரிமை கொடு, சிறுபான்மைகளை தாஜா பண்ணு, அவன் காலை நக்கி குடின்னு சொன்னா அது செக்குலரிசம். அப்படிப்பட்ட செக்குலரிசம் வேண்டான்னு சொல்றோம். இந்தியாவுக்கு வேண்டாம். எல்லா மதங்களையும் மதிப்பவன் தான் இந்து, எல்லா தெய்வங்களையும் ஏற்று போற்றுபவன் தான் இந்து. I respect Bible, but I will not accept Bible. I respect Islam, but I will not accept Islam. உன் மதத்தை நீ வழிபடுவதை, உனது புனித நூலை, உனது கடவுளை நான் மதிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் இஸ்லாமாக மாற வேண்டிய அவசியம் இல்லை, நான் கிறிஸ்தவனா மாற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நீயும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படி சொல்லும் போது நீ என்னை வகுப்புவாதின்னு சொல்ற.
ஏன்னா சிலப்பதிகாரத்தில் என்ன சொல்றார் இளங்கோவடிகள்? வானத்து விண்மீன் தகையாளை கோவலன் மாமுது பார்ப்பான் மறை வழி காட்டிட தீவலம் செய்வது காண்பார்க்கண் நோன்பு என்னை. கோவலனுக்கும் கண்ணகிக்கும் எப்படி கல்யாணம் நடந்தது? வானத்து நட்சத்திரத்தை ஒத்த கண்ணகி கோவலனை எப்படி கண கல்யாணம் பண்ணிக்கிறார்? மாமுது பார்ப்பான் மறை வழி காட்டிட, வயது முதிர்ந்த அந்தணன் வேதத்தின் வழியை காட்ட, தீவலம் செய்வது அக்னிய பிரதட்சணமா வந்தது. பார்ப்பதற்கு காண்பார்க்கண் நோன்பு என்னை, பார்ப்பதற்கு அந்த கண்கள் விரதம் இருந்திருக்க வேண்டும். அப்படி கல்யாணம் பண்ணிக்கிறவன் தாண்டா தமிழன், வேற யாரும் தமிழ் இல்லைங்கிறேன் நான். ஏன்னா சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சொல்லியிருக்கா தமிழன் கல்யாணம். நல்ல வேளை கோலவன் கோவலனும் கண்ணகியும் கைபர் போறன்ல வந்த ஆட்கள் இல்லைம்மானுங்க. இவனுக்கு அது ஒன்று வச்சுன்றானுங்கள்ல, கைபர் போலன் என்ன என்ன பிகாரிங்கிறான். ஏன்னா எங்கள் அப்பா பேரு ஹரிஹர சர்மான்னு இருந்ததான். இந்த பசங்களுக்கு இந்தியாவும் தெரியாது, தமிழ்நாடும் தெரியாது. என்ன முட்டாள்களுக்கு முதல் நம்பர். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு? நாலு வர்ணமும், அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர், நாலு வர்ணமும் பேசின வள்ளுவர் வழிதானையா எல்லாரும். அதைத்தானே கண்ணனும் கீதையில சொன்னா, இந்த பயலுக உண்மையாவே ஈவேரா முட்டா பசங்க தான் எனக்கு வேணும்னு சொன்னதை செயல்படுத்துற முட்டாள்கள் இவனுக்கு. ஆகவே சமுதாயத்திலே பிளவு ஏற்படுத்தாமல் இந்த நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு. நீங்க பாருங்க, மகா கும்பமேளா எத்தனை பேர் அதில் போய் கலந்துன்றது? அறுபத்தி ஆறு கோடி. பாரத தேசத்தில் இருக்கிற ஹிந்துக்கள்ல நாற்பது பர்சன்ட் ஹிந்து ஒன்னா கூடியிருக்கான் நாற்பத்தஞ்சு நாளில். அவன்லாம் ஒவ்வொருத்தர் வெவ்வேறு சமுதாயம் தானே, சம்பிரதாயம். இப்போல்லாம் சமுதாயங்கிறது சம்பிரதாயம். ஒற்றுமையாக போய் ஸ்நானம் பண்ணலையா?
நல்ல வேளை யூபியில் இருந்து நடந்தது. இங்கே இருந்தால் இவங்க ஒரு அது என்ன ஏர் ஷோவா, அதுலேயே அஞ்சு பேரை காலி பண்ணி விட்டாங்க. அப்படிதானே? மெட்ராஸில் ஏர் ஷோ நடந்தது. ஏர் ஷோவில் அஞ்சு பேர் செத்து போயிட்டான் குடிக்க தண்ணி இல்லாமல். அதே மாதிரி பாருங்கள், இப்போ திருச்செந்தூரில், ராமேஸ்வரத்தில், தஞ்சாவூரில், பழனியில், கோவிலில் வரிசையில் நின்று செத்து போயிட்டான். ஒரு பீடை நம்மளை பிடிச்சது விட மாட்டேங்குது. அது பார்த்தா என்ன ஏழரைன்னு சொல்லிருக்கு. நான் சொல்கிறேன், நான் வந்து சனீஸ்வரன் தான், தப்பு பண்ணவனா ஒன்றை தண்டிக்காமல் விட மாட்டேன், அதுக்காக சொல்கிறேன். ஆகவே நாம் யார், நம்ம ரோல் என்ன, இதை நாம் சக ஹிந்துக்களுக்கு புரிய வச்சு நம்முடைய குழந்தைகளும் ஆன்மீகத்தை விடக்கூடாது. அதனால தான் இப்போ என் பேரன் இதில் படிக்கிறான், மகாபெரிவா இதில் வேதம் படிச்சுட்டு இருக்கான். என்ன, ஏன்னா நம்மளே விட்டுட்டோம்னா அது அப்புறம் என்ன ஆகுது? ஆக நாம் இந்த ஹிந்து சமுதாயத்தில் இருக்கின்ற அனைவரும் ஓரங்கம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் சம்பத் அவர்கள் வந்தார், மோகன்ஜி வந்திருந்தார். நான் அப்போ தான் சொன்னேன், இப்போ பெட்டிஷன் கொடுத்தானுங்க கமிஷனர்கிட்ட, இந்த படம் திரையிடப்படக்கூடாதுன்னு. எல்லா தேட்டர்லையும் நான் இருப்பேன், அந்த படம் ஓடும். ஓட்டி காட்டணும், மிரட்டி பார்க்குறாங்க. அது என்ன ரெட் ஜெயண்ட் எல்லா இடத்துலையும் எத்தனை நாளைக்கு? இருபத்தி ஆறு ஏப்ரலுக்கு அப்புறம் ரெட் ஆகுது, ஜெயண்ட் ஆகுது. என்ன என் தலைவன் சொல்லிட்டார் பார்லிமெண்ட்லே, தமிழ்நாட்டில் மெடிக்கல் எக்ஸாமினேஷன், இன்ஜினியரிங் எக்ஸாமினேஷன்ஸ் தேசிய ஜனநாயக கூட்டணி இருபத்தாறில் ஆட்சிக்கு வரும், நாங்கள் அதை தமிழில் எழுத வைப்போம். நான் மெடிக்கல் எக்ஸாமினேஷன், இன்ஜினியரிங் எக்ஸாமினேஷன் இவங்க யாரும் தமிழுக்கு பண்ணலை, இவன் எல்லாரும் தமிழ் அழிச்சவன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், இந்த பசங்க எல்லாமே அறகுறை படித்தவன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் வள்ளுவர் சொல்லியிருக்காருன்னு அதோடு நிறுத்தின்றுவான். அடுத்த வரி என்னையா சொல்லியிருக்காரு? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையா. அதைத்தான் கண்ணன் என்ன சொல்றான்? சாதுர்வண்ய மயா சிருஷ்டம் குண கர்ம விபாஷா, based on qualification and job, not on birth. ஏன்னா வேதத்தை கொடுத்த வியாத வேத வியாசர் மச்சகந்தி என்கின்ற செம்படவத்தாயின் மகன். நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பசங்க இவன் தான் என்னவோ சாதி மறுப்பு திருமணத்துக்கு இவன் தான் என்னவோ பேட்டன்ட் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன ஒன்றும் வேண்டாம், நம்ம புராண காலத்துக்கே போக வேண்டாம். நீங்கள் பாருங்க, கல்கி சதாசிவம் அவர்கள் எம் எஸ் சுப்புலட்சுமிங்கிறவங்களை கல்யாணம் பண்ணாங்க. யாராவது அருவா எடுத்தானாடா? ஏன்னா நீங்க பிறக்கல. இன்னைக்கு ஆணவ கொலைக்கு காரணமே சுபவீரபாண்டியன்னு திருமாவளவன் தான். ஏன்னா நீங்க தூண்டி விடுறீங்க. ஏன்னா அன்னைக்கு நடந்தது. அதே மாதிரி எஸ்ஜி கிட்டப்பா, கேபி சுந்தராம்பாள், நான் சமுதாயம் பேர் சொல்லணுமா என்ன? அன்னைக்கு யாரா அருவா எடுத்தானாடா? ஏன்னா நீங்க பிறக்கலடா, நீங்க பிறக்கல, தீய சக்திகள் இவங்க பிறக்கல, அதனால அன்னைக்கு யாரும் அருவா எடுக்கல. இன்னைக்கு நீங்க இருக்கீங்க, அதனால அருவா எடுக்கிறாங்க. ஆகவே இந்த தீய சக்திகளுக்கு எதிராக நாம உண்மை நிலையை நம்முடைய மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். கடைசியா சொல்றேன், திருக்குறள்ல அவர் நான்கு வர்ணத்தையும் திருவள்ளுவர் பேசியிருக்கார். நீ எதை ஏத்துக்கிற? நீ சிலப்பதிகாரம் ஏத்துக்க மாட்ட.